இத்தனை காலமும் எங்களுக்கு போராடி போராடி எங்களுக்கு வாழைச்சேனை மீனவர்கள் அனைவரும் ஒன்று கூடப்பட்டிருக்கிற நோக்கமானது, ஒரு வார காலம் எங்களுடைய தொழில்களை இடைநிறுத்தி எங்களது வாழ்வாதாரத்தை முடக்கி எனக்கு ஒன்று கூடியிருக்கிற நேரம் நாங்க கடலுக்கு சென்றும் எங்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடைப்பதாக தெரியவில்லை. என்னன்னு சொன்னா எங்களுடைய வலைகள்ல படக்கூடிய மீன்களை அதிக வலுக்கொண்ட நாற்பது போஸ் இன்ஜின் இருபத்தஞ்சு போஸ் இன்ஜின் கொண்ட அதிக வலுக்களை கொண்ட மீன்கள் மூலம் சின்ன படகு மூலம் அந்த எங்களுடைய மீன்களை களவாடி செல்கிறார்கள் இங்குள்ள திருடர்கள். பொத்துவில் தொடக்கம் முல்லைத்தீவு வரையான கடல் பாதி தொடர்ச்சியாக எங்களுக்கு இந்த களவுகள் இடம்பெற்று வருகிறது. அதனால் எங்களோட வாழ்வாதாரம் மிக மோசமான நிலையில பாதிக்கப்படுகிறது. இதை பல தடவைகள் நாங்க கொண்டு சென்றோம், எங்களுக்கு நியாயமான தீர்வு இது வரைக்கும் கிடைக்கப்படலை. அதனாலதான் எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்க முற்று முழுதா முடக்கி நாங்க இன்றைக்கு ஒரு நியாயமான கோரிக்கைக்காக இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிறோம். என்னன்னு சொன்னா எங்களுடைய வலைகளையும் சேதமாக்கி கடந்த காலங்கள்ல இருந்து தொழில் ரீதியா அதிக பின்னடைவுகளை முன்னோக்கி வர இந்த மீன்பிடி சமூகமான நாங்க இந்த நாட்டுக்காக உழைக்கக்கூடிய மீனவர்கள் இன்றைக்கு வாழ்வாதாரம் இழந்து வாழ்க்கையில நெருக்கடியாகி போயிருக்கு. எங்களுக்கு ஒரு நியாயமான கோரிக்கை ஒன்று பெற்றுத்தான் இந்த அரசாங்கம். இந்த சின்ன போட்டு மூலம் செய்யக்கூடியவர்கள் இலேசான முறையில் அவர்களுக்கு எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லை. எங்களுக்கு பாஸ் நடைமுறை நாங்க மூன்று இடத்தை செக் பண்ணி சைன் வாங்கி நாங்க கடலை போனோம், நியாயமான முறையில உழைக்கிற நாங்க. ஆனா இந்த கல்வர்கள் என்னன்னா லேசான முறையில கடலுக்கு வந்து எங்களுடைய சகல வலைகளையும் சேதப்படுத்தி எங்களுடைய தொழிலை நட்டப்படுத்தி எங்களை மீன்களையும் களவாடி செல்கிறார். ஆகவே இவர்களுக்கு என்னன்னு சொன்னா இந்த இடத்துல அவர்களை ஒரு பாஸ் நடைமுறையை கொண்டு வரணும். இவ அனைவரையும் நேவிட நேரடி கண்காணிப்புக்குள்ள தொழிலுக்கு அனுப்பணும். அப்படியான முறையில மட்டும்தான் இவங்களை குறைக்கலாம். என்ன நாங்க ஒவ்வொரு ஒரு போட்டு போட்டு பாதுகாக்க இயலாது. இவங்க ஒவ்வொரு ஒரு முறையும் எப்ப உடைய கடலுக்கு வலைய வச்சாலும் எங்களோட வலைகளை வெட்டி செல்றாங்க. எனவே தயவு செய்து இந்த நீங்க உங்களுடைய ஊடக நண்பர்கள் இந்த தேசியத்தை கொண்டு போய் சேர்த்து ஒரு பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு. என்னன்னா நீங்க எங்களுக்கு நியாயமான கோரிக்கையை பெற்று தரத்துக்காக எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை கௌரவ ஜனாதிபதி அவர்கள், கௌரவ பிரதமர் அவர்கள், கௌரவ கடத்தொழிலாளர் கடத்தொழில் அமைச்சர் அவர்கள், இங்கே நாங்க தனிப்பட்ட நபர்கள் ஒன்று கூடல, காத்தான்குடி மீன்பிடி சங்கம், எங்களுடைய பிரதேச உறுப்பினர்கள், எங்களுடைய பள்ளி தலைவர்கள், ஏனையவர்கள் அனைவரும் இன்னைக்கு ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களுடைய அனைவருக்குமாக இந்த கல்குடா சமூகமே இந்த மீன்பிடி தொழிலை தான் ஜீவனோபாயமாக கொண்டு வாழ்ற சமூகம். எங்களுக்கு ஒரு நியாயமான கோரிக்கையை பெற்று தரணும் என்று.
போட்டு கிட்ட வந்து தைரியமா லைட் அடிச்சு எங்களை மீன்களை கலட்டிட்டு வெட்டிட்டு போறாங்க. வெட்டிட்டு போனவனை திரட்டி போனவன என்ன செய்றானோண்டா பம்மாய் காட்டுறானோன் திரி வச்சு. அது என்னன்னு எங்களுக்கு தெரியாது. திரட்டிட்டு போனவனு அவ வந்து மீன் பற்றாக்கள் வந்து மாங்கானி, காசாங்கானி, இளங்கொத்துறை, மரம் வந்து ரிங்கோ, மரம் வந்து இந்த பருத்தித்துறை, குச்சவெளி, மரம் வந்து மாங்கானி எல்லா இடத்துலையும் பாரா இங்கே மட்டக்களப்பு மாவட்டம் எல்லாம் இருந்து. அதால எங்களுக்கு அவ மீனை வெட்டிட்டு போன ரெண்டு மூணு வாரம் கண்டிப்பா வந்து சொல்றானோ, உங்களோட வலையில ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் கலட்டிட்டு போறோம், இதுக்கு நீங்க மிச்சப்பட்டா நீங்க கலட்டி எடுங்க, நாங்கள் எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிட்டோம்.
ஒரு போட்டில் எங்கட கண்ணால அந்த எங்கட மீனை வெட்டி இழுத்துக்கிட்டு போறானோ கொப்புரை. ஒரு கொப்புரை தலையை உடைச்சி போட்டு இழுத்துக்கிட்டு போற நாலு பேர் ஆக்கள். சிவப்பு கச்சி அடிச்ச போட்டு வெள்ளை பெயிண்ட் நம்பரை பாக்குறதுக்கே எல்லாம் வந்து போக்கஸ் அடிச்சானோ கண்ணுக்குள்ள. அப்ப இதை நாங்க எப்படி இந்த தொழிலை அபிவிருத்தி செய்யறோம்? நாங்க முதலாளிகிட்டையும் கடன் வாங்குறோம், எங்களுக்கு டீசல் கடன் வருது. இதை வச்சு நாங்க கடனாளியா தான் ஆகுறோம். ஒரு ஆளுக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் கடன் ஏறுது முதலாளி மாட்ட. முதலாளிமார் என்ன செய்யறானா, கடன்காரனை வேற போர்டில் நிக்கக்குள்ள காசை பிளாக் பண்றா, எங்களுக்கு வேற போர்டில் போயிடலாமே எல்லாம் இருக்கு. அப்ப கடனாளியாகக்குள்ள நாங்க அந்த கடனை இருக்கணுமே. இன்னொரு முதலாளிட்ட நின்றதெல்லாம் கடனை இருக்கலாம். டீசல் கடன் பாரு எங்களுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் டெல்லி. இதை தயவு செய்து கடத்தொழில் அமைச்சர் வந்து இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தாழ்மையுடன் வரணும். அவர் இங்கே வந்து இதுக்கு இந்த கள்ள நூலுக்கு இருக்கிற பிரச்சனையை எங்களுக்கு நிப்பாட்டி தரணும். இல்லாட்டி நாங்க பட்டணி இழந்து செத்து போய்த்துருவோம் எல்லாரும். தெரிஞ்சு ஓட்டு எல்லாரும் தயவு செய்து இதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி தாழ்மையிட கேட்டு.
கூடியவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே களுவாஞ்சிக்குடி, தேத்தாத்தீவு, மாங்காடு, களுதாவளை போன்ற ஊர்களைச் சேர்ந்த ஒரு சில ஒரு ஒரு சில ஒரு ஆளுடைய தலைமையிலாக இந்த களவு நடைபெறுகின்றது. அவருடைய பெயரை நாங்கள் போலீசிலே முறைப்பாடு செய்திருக்கின்றோம். எங்களுடைய வழக்குகளை களுவாஞ்சிக்குடி நீதிமன்றத்திலும் அடுத்தது மட்டக்களப்பு நீதிமன்றத்திலும் எங்கள் அந்த மீன்களை பிடித்த நிலையிலே நாங்கள் வழக்குகளை போட்டோம். அதை கடலிலே இருட்டிலே நடப்ப களவுகளினால் அதை எங்களுக்கு சரியான முறையிலே நிரூபிக்க இயலாமல் போய்விட்டது. அது அந்த வழக்கு தள்ளுபடியாகிவிட்டது. அடுத்தது இதை ஒரு குறிப்பிட்ட ஆள் தான் மட்டக்களப்பிலே செய்கிறார். அதே போன்று திருகோணமலை மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட சில ஊர்களில் இருந்து தான் இந்த களவை மேற்கொள்கின்றார்கள். அதை நாங்கள் பல தடவைகளில் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். கடந்த அரசாங்கத்திற்கு எங்களுடைய சங்கங்களின் ஊடாக இவ்வளவு கடிதங்களையும் அடித்திருக்கின்றோம். இதற்கு எந்த விதமான தீர்மானங்களும் எங்களுக்கு பெற்றுத்தரப்படவில்லை. ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து கூட எங்களுக்கு கடிதங்கள் வந்திருக்கின்றன. அவர்களும் இந்த உரிய அதிகாரிகளுக்கு நாங்கள் இதை அனுப்பியிருக்கின்றோம். அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று எங்களுக்கு எங்களுக்கு வாக்களி வாக்குறுதி அளித்திருந்தார்கள். அதை எங்கு இந்த வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படவில்லை. கடந்த அரசாங்கங்கள், இப்பத்திய அரசாங்கம், கடந்த அரசாங்கங்களுக்கு இதை இப்ப புதிய இதிலே எங்களை புதிய ஜனாதிபதிக்கு இதை தெரிவித்திருக்கின்றோம். இதை தயவு செய்து இதை நிறுத்தாடி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சந்திரசேகர் ஐயா அவர்களிடம் நாங்கள் நேற்று தொலைபேசியில் இதனை எட்டி வைத்திருக்கின்றோம். அவர் இதுக்குரிய தீர்வை உடனடியாக பெற்றுத்தந்து இந்த கடற்தொழிலை மேம்பட வைப்போம் என்ற ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கத்திலே நாங்கள் எல்லோ எல்லாத்தையும் நல்லதாக பார்க்கின்றோம். இதனையும் நன்றாக கவனிக்க வேண்டும் என்றுதான் எங்களது கோரிக்கை.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருப்பது எங்களுடைய நீண்டகால பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்ற கொள்ளையர்களுடைய பாரிய பிரச்சனை எங்களுடைய சமூகத்திலே ஊன்றிருக்கின்றது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக கௌரவ ஜனாதிபதி, கௌரவ பிரதமர், கௌரவ உறுப்பினர்கள் இந்த இடத்திலே இந்த சபையிலே ஒன்று கூடியவர்களுக்கு.
අපේ මාළු හොරකම් කිරීම නවත්වන්න, ධීවරයන්ගේ ජීවිතෝපාදය විනාශ කරන එක නොකරන්න, වාර්ෂික සංඛ්‍යාව විනාශ නොකරන්න, සොර මාළු මිලදී ගැනීමට නවත්තන්න.